Hi friends, welcome to J K mathi lifestyle channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, pirandai thuvaiyal எப்படி செய்கிறதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். ப்ளஸ் அதோட நன்மைகள்லாம் என்ன, அதனால நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்கிறதுங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு இந்த டிஷ் பண்ணுறதுக்கு மெயினான இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரண்டை. அந்த பிரண்டை நம்ம எப்படி செலக்ட் பண்ணி வாங்கணுங்கிறதையும் நான் சொல்கிறேன். இந்த pirandai thuvaiyal பண்ணுறதுக்கு ரொம்ப முத்துன பிரண்டை வாங்கினா அது நல்லா இருக்காது, அது நார் நாராக வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் சும்மா லேசானது பிஞ்சு பிரண்டையாக இருக்கிறது தான் நல்லாயிருக்கும். அதை நம்ம வாங்குறப்பே செலக்ட் பண்ணி வாங்குறதுக்கு நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். இதே இது ரொம்ப முத்துன பிரண்டை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது தொட்டு பார்த்தாவே ரொம்ப ஹார்டாக இருக்கும். அது இல்லாமல் அதோட கலர் பார்த்திங்கன்னா ரொம்ப டார்க் க்ரீன் கலரில் இருக்கும். அது மாதிரி இருக்கிறது வாங்கக்கூடாது. அது லைட்டாக இந்த கிளிப்பச்சை கலர்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி கலரில் அது தொட்டு பார்த்தாவே ரொம்ப சாஃப்டாக இருக்க மாதிரி இருக்கும். அது மாதிரி பிரண்டை தான் செலக்ட் பண்ணி வாங்கணும். அதை நம்ம வாங்கிட்டு வந்து வீட்டில் அந்த அதை கையிலேயே உடச்சி அந்த நார்லாம் க்ளீன் பண்ணி எடுக்கலாம். அப்படி க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். அதை நம்ம க்ளீன் பண்ணுறப்ப கையெல்லாம் ஒரு மாதிரி அரிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்னா கையில் Coconut ஆயில், தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் கையில் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம நார்மலாகவே க்ளீன் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சுடு தண்ணி வெது வெதுன்னு வச்சு அதில் நம்ம கை கொஞ்சம் நேரம் வச்சோன்னா அந்த அரிக்கிற மாதிரி இருக்கிறதெல்லாம் சரியாக போயிடும், எந்த பிரச்சனையும் வராது. சரி வாங்க இதை நம்ம எப்படி எப்படி செய்யலாங்கிறத நான் சொல்கிறேன். அதுக்கு கடாயை வச்சு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டு நம்மளுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா தான் ஆட் பண்ணணும். நான் வந்து ஒரு ஆறு மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி அதை நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அதே எண்ணெயிலேயே ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டு அதையும் பொன்னிறம் ஆகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ பொன்னிறம் ஆயிடுச்சு. எடுத்து அந்த மிளகா கூடயே மிளகாய் இதையும் சேர்த்து நல்லா ஆற வைக்கணும். இப்போது இதோட மருத்துவ பயன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எலும்பு சம்மந்தமான பிரச்சனைக்கு வந்து பிரண்டை வந்து நல்ல ஒரு எப்படி சொல்கிறதுனா நல்ல ஒரு மூலிகை மூலிகை மருந்து அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த கைவலி, கால்வலி, நம்மளுக்கு உடம்புல எந்த வலி வந்தாலும் முக்கியமாக எலும்பு போன் சம்மந்தமான விஷயத்துக்கு வந்துட்டு இந்த பிரண்டை வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நான் அந்த கடு உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்புலாம் வறுத்ததை எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு தக்காளி, இது சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணணும், அதான் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, இஞ்சி அதில் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதே அதே ஆயிலே சேர்த்து நல்லா ஓரளவுக்கு வதக்கிறேன். ரொம்ப வதக்கணும்னு இல்லை, சும்மா லைட்டாக ஓரளவுக்கு வதங்கினா போதும். வதங்கிட்டுருக்கு. இதை நம்ம வ ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற பிரண்டையை அதில் ஆட் பண்ணிக்கலாம். இது முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் பசிக்கலை பசிக்கலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் இந்த பிரண்டை சுட சுட சாப்பாட்டில் ஒரு ஸ்பூன் பிரண்டை போட்டு அதில் கொஞ்சம் நெய் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா இந்த பசிக்கலை அப்படிங்கிறதே ஒன்று வராது. இந்த பிரண்டை வந்து பொதுவாகவே பசியை தூண்டும்னு சொல்லி சொல்லுவாங்க. சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே இந்த பிரண்டை சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பையெல்லாம் வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்கிடுச்சு. அதோடய நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற பிரண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டுருக்கேன்.
இது ரொம்ப நல்லா வேக விட்டுறணும். சும்மா லேசாக ஒரு கிண்டு கிண்டோன்னே இறக்கி அரைச்சிடலாம் அப்படின்லாம் இருக்கக்கூடாது. இது எண்ணெயிலேயே நல்லா வதங்கணும். அந்த இலை இலை வந்து சேர்த்துக்கலாம். ஒருத்தவங்க இலை சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, இலை சேர்த்துக்கலாம், அது நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இலை க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற பிரண்டை இந்த சைஸில் தான் கட் பண்ணி போடணும் அப்படின்னு சொல்லி சொல்லி இல்லை, நம்ம இன்னும் சின்னதாகவும் கட் பண்ணிக்கலாம், இல்லை இந்த அளவுக்கு இருந்தாலும் போதும். ஏன்னா நம்ம மிக்சியில் தானே அரைக்க போகிறோம், அதனால் நல்லா அரைப்பட்டுரும். நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ சீக்கிரமாக வதங்கணுன்னா கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்து வதக்கணுன்னா கொஞ்சம் வேகமாகவே வதங்கிரும். அப்படி நான் சிம்மில் தான் வச்சு இது பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப ரொம்ப ஹெவி ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. வச்சா அது ரொம்ப ஒரு மாதிரி அடி பிடிக்கிற மாதிரி ஒரு மாதிரி ஆயிரும். சிம்மில் வச்சு நல்லா வணக்கணுன்னா அது சட்டு நல்லா வணங்கிட்டுருக்கும். இந்த பிரண்டை வந்து பொதுவாக சின்ன பிள்ளைங்கள்லாம் சாப்பிட்றதுக்கு அது நல்லா இருக்காது, கசக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அந்த பிரண்டையை ஒரு டைம் அவங்க இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு கொடுங்க, அவங்க சாப்பிட்டுட்டு அந்த டேஸ்ட் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பிரண்டையை நம்ம பிரண்டை தானே அப்படின்னு நினைப்போம். அங்கங்கே தோட்டத்துலலாம் அங்கங்கே படர்ந்துருக்கும். ஆனால் அது அதோட நன்மைகள்லாம் நம்மளுக்கு வந்து தெரியாது. ஆனால் அந்த நன் அதோட நன்மைகள்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் ஐயோ இப்படி அங்கங்கே நம்ம தோட்டத்துலலாம் இருந்துச்சே, நம்ம அதை சாப்பிடவே இல்லையே அப்படின்னு சொல்லி நினைப்போம். ஆனால் இப்போ அவ்வளோக்காண்டி எங்கேயும் பிரண்டை கிடைக்க மாட்டேங்குது. கடையில் தான் நம்ம வாங்குற மாதிரி இருக்குது. இப்போ நல்லா வதக்கி ஆறிடுச்சு. அது கூடயே நான் வந்து ஒரு ரெண்டு மூணு தேங்காய் பல் ஆட் பண்ணி வணக்கினேன். அப்புறம் ஒரு லெமன் சைஸுக்கு புளி. இந்த டிஷ்ஷை பொறுத்தளவுக்கு தேங்காய், புளி, வரமிளகா இது மூணு தான் இம்பார்ட்டன்ட். போட்டு நல்லா வணக்கியாச்சு. வணக்கிட்டு ஃபஸ்ட்டு அந்த கடலைப்பருப்பு, மிளகா, உளுந்து அதெல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வணக்கி வச்சுருக்கிறதெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு இப்போ தாளிப்புக்கு எண்ணெய், கடுகு மட்டும் சேர்த்து, கருவேப்பிலையும் வேணால் சேர்த்துக்கலாம், நான் ஆட் பண்ணலை. கருவேப்பிலையும் சேர்த்து ஆட் பண்ணி தாளிச்சோன்னா நம்ம pirandai thuvaiyal ரெடி ஆயிரும். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இது இது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். பெஸ்ட்டு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ரைஸு. ரைஸோட நெய் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், தாளித்து கொட்டிட்டோம்னா நல்லாயிருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Jk mathi lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நாங்கள் போடுற வீடியோக்கு உடனுக்குடனாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். பாய்.